வணக்கம் ராஜி, நான் கீதாமா பேசுகிறேன். வல்லினச் சிறகுகள் பயணம் 4க்கான விமர்சனம் இதில் கொடுத்துருக்கேன் ராஜி. முதல்ல அட்டைப்படத்தில் வந்து மஞ்சுளா காந்தி அவங்க வந்து முகப்பு கோலம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் வந்து கலசக்கோலம், விளக்கு கோலம், ரங்கோலி, பூக்கோலம்னு 4 கோலங்களும் நல்ல வண்ணம் கொண்டு அருமையாக போட்டிருந்தாங்க. இந்த கலச கோலத்தில் வந்து குருத்தி இலை போட்டு அரிசியில் மாவிலை பூமாலை கொண்டு கலசம் வச்சு தேங்காய், பழம், பூ, தட்டு, மணி, உத்தரணி இவை அனைத்தும் ரசிக்கத்தக்க விதத்தில் வந்து இருந்துச்சு பார்க்குறதுக்கு. விளக்கு கோலத்தில் விளக்கை சுற்றி அழகாக கோலம் போட்டு மல்லி மூட்டை அடுக்கி கட்டி விளக்கை சுற்றி வச்சுருந்தாங்க. ரொம்ப தெய்வீகமாக இருந்தது மஞ்சு. உங்களுக்கு என் வாழ்த்தும் வணக்கமும். வாழ்க வளமுடன். வாழ்த்து ஓம் வாரியர். இதில் வாழ்த்து பெற்ற சாந்தி சந்திரசேகர் அவர்கள், பிரேமா ரவிச்சந்திரன் அவர்கள், உமா மகேஸ்வரி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தும் சேரட்டும். வாழ்க வளமுடன். தலையங்கம்: தோல்விகள் துவள்வதற்கு அல்ல, துலங்குவதற்கே. தலைப்பு: பரீட்சை தேர்வு முடிஞ்சு நடக்கும் நிகழ்வுகளை தந்து பெற்றோர்கள், உறவினர்கள், பெரியவர்கள் என்ன செய்யணும் என்பதை விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கி எழுந்ததை படித்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் கிளேர் பால்டிங் என்ற பெண் குறைந்த மதிப்பெண்ணால் கல்லூரியில் இடம் கிடைக்காம 2 ஆண்டு நேர்காணல் செய்வதற்கு படித்து கேம்பிரிட்ஜில் இடம்பெற்று புகழ்பெற்ற ஒளிபரப்பாளராக உயர்ந்தார் என்ற செய்தி ரொம்ப சிறப்புமிக்க செய்தியாகும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லியபடி அறிவுரைகளை தந்து புரிதல் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் முக்கிய பங்கு பெற்றோர்களுக்குத்தான் இருக்கணும். இதில் சிறப்பு என்னன்னா, ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கவிதை மாணவர்களுக்கு ஏற்ற ஒரு கவிதை. 10வது தடையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ. என்ன ஒரு ஞானம், அற்புதமாக எழுதியிருந்தாங்க ஐயா. வசந்த காலம் அரும்பு விட்டு மாணவர்கள் வாழ்வு செழிக்கட்டும். ஆசிரியர் குழுவினருக்கு என் வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன். அடுத்து நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள் மீண்டிடும் நேரத்தில் மீளா கனவுகள் என்ற கவிதையும் கண்ணல் மொழியில் கவிதை வடித்திட என்ற கவிதையும் அழகு ரசம் சொட்ட இருந்தது. கவிதை சிறப்பு ஆனந்தி, உங்களுக்கு என் வாழ்த்தும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து மலரும் மரபு ஷியாமளா ராஜசேகரன் அவர்கள் பாட்டொன்று பிறக்குது கவிதை. சித்திரையில் புது வசந்தம் சீரோடு வருவது, வண்ணத்து பூச்சி மது உண்டு தள்ளாடி போகிறது, மகிழ மரம் பூச்சொரிந்து மலர் மெத்தை போடுறது, மரத்தில் கிளியமர்ந்து மாங்காய் கொறிப்பது, கருங்குயிலின் எசப்பாட்டு கேட்பது, வழியெல்லாம் பலாப்பழ வாசம் வீசுறது என பழகாத யாப்பினிலே பாட்டொன்று பிறக்குது என்று அழகான கவிதை படித்து ரசித்தேன். இனிமை கொண்ட கவிதையை தந்த ஷியாமளா உங்களுக்கு என் வாழ்த்தும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து சாந்தி சந்திரசேகர் அவர்களின் வானவில் வாழ்வு தலைப்பில் கவிதை. வானவில் போல வண்ணங்கொண்ட வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் மகிழ்வு என்பதை அழகான வரிகளில் எழுதியிருந்தது சிறப்பு. இதில் நினைப்பது செயல்பன் தானென புரிந்து அன்புடன் பாசம் பரிவதும் நிறைந்து அடுத்தவர் அயலவர் என்பதை மறந்து தொடுக்கும் உறவால் தோன்றும் மகிழ்வே என எழுதியிருந்தது ரொம்ப சிறப்புமிக்க வரிகளாகும். இனிமை கொண்ட கவிதை தந்த சாந்தி சந்திரசேகர் அவர்களுக்கு என் வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன். அடுத்து அம்மா 2 புவனா கருணாகரன் அவர்களின் கவிதையில் தன் மன கஷ்டங்களை இதற்கு மேல் எப்படி எழுத முடியும்? இதில் தத்தளிக்க விட்டு விட்டு தாயங்கோ போனபின் தாலாட்ட கனவிலும் தயை காட்ட வருவதில்லை. தனியாக உளறுகின்றேன் தங்கமவள் உணர்கிறாளா? தவித்தபடி வாழுகின்றேன் தளிரென்னை புரிகிறாளா? இந்த வரிகள் மனம் தொடும் வரிகள். புவனா கருணாகரன் அவர்களுக்கு என் வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன். அடுத்து நூற்றாண்டு கண்ட தமிழ் பெண் பூரணி அம்மாள் இவர்களை பற்றி இரா பிரேமா அவர்கள். பூரணி அம்மாள் பொழுதை வீணாக்காமல் கும்மிப்பாட்டு எழுதி அவங்க உறவினர்கள்லாம் சொல்லி கொடுத்து திருமண நிகழ்வுகள் பாட வச்சு அப்புறம் ஹிந்தி கற்றுக் கொடுத்து இதை மாதிரி ஒரு பணிகள்லாம் செஞ்சுருக்காங்க. ரொம்ப பெருமையான விஷயந்தான் இதெல்லாம். இந்திய விடுதலை எழுதிய கவிதை அருமை. கள்ளுக்கடை மறியலை கருத்துடன் செய்திடுவீர், கைத்தொழில் ஓங்கவே கதராடை நெய்வீர், சர்க்காவில் நூலை சிறப்பாக நூற்பீர், சர்க்கரை நீர் போர் தொடுப்பீர் என்ற கருத்துடன் எழுதியிருந்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ராமர், வள்ளுவர், காந்திஜி இவர்கள் தன் மதிப்பில் குறைந்து போனார்கள் என்பது கவிதையில் எழுதியிருந்தது வியக்கத்தக்கதாக இருந்தது. மூவரும் சிறப்புக்குரியவர்கள். அதிலும் நம்ம காந்திஜியை குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி வெளிப்படையாக தைரியமாக எழுதியது தான் ஆச்சரியப்பட வைக்கிது. பிற மதத்தினரை கொளுத்துவதால் நிமிர்ந்து விடுமோ இந்து மதம் என்று பூரணி அவர்கள் கேட்பது நியாயம்தானே. இவங்களோட சிறுகதைகள் பெண் விடுதலை சார்ந்த முற்போக்கு சிந்தனை கொண்டதாகவும் இருந்திருக்கிறது. பூரணி அம்மாள் சக்தி இலக்கிய விருது தங்கப்பதக்கம் வென்றது ரொம்ப பெருமை கொள்ள வைக்கிது. ரொம்ப ஆத்ம ஞானம் கொண்ட பெண்ணாவார் என்பதில் ஐயமில்லை. சிறப்பு கொண்ட பெண்மணியின் பெருமைகளை விளக்கி எழுதிய பிரேமா அவர்களுக்கே நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து ஜெயாமாறன் பக்கம் சிறார் பகுதி. தண்ணீரில் காசு.
நல்ல ஒரு சிறுவர்களுக்கான கதை. கயல் தண்ணீரில் காசு போட அன்னையிடம் கேட்க அம்மாவும் விளக்கிச் சொல்ல கயலும் கேட்டுக்கொண்டார். அதே சமயம் சாப்பிட போன இடத்தில் பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு சேமிப்பு பாட்டில் வைத்திருப்பதை காண்பித்து, நீ போட நினைத்த காசை இதில் போடு என அதற்கான விளக்கமும் அன்னை சொல்ல கயலும் போட்டுவிட்டு தேவையில்லாதவற்றை செய்யக்கூடாது என்பதை கயலும் தெரிந்து கொண்டாள் என்பதை இந்த கதை மூலம் ஒரு தகவலும் சொல்லி அழகான கதை தந்தீர்கள் ஜெயா. நீரூற்றில் கயல் வந்து ஜாலியாக விளையாடுறது போல் ஒரு படமும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு என் வாழ்த்தும் வணக்கமும். வாழ்க வளமுடன். முகநக நட்பது மேனகா நரேஷ் அவர்கள். நம் வள்ளுவரின் குறளான முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற திருக்குறளுக்கு ஏற்ற கவிதையை தந்து சிறப்பித்த மேனகா அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். பாரதி எனும் சித்தன் கல்பனா சுரேன் அவர்கள். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று பாரதி எழுதிய பாடல் சொல்லி சித்தனின் விளக்கம் அழகாக சொன்னதும், ரவித்திரம் பழகு என்பதற்கான விரிவாக்கம், அடுத்தடுத்து பாரதியின் பாடலுக்கான தெளிவும் சொல்லி ஞானத்தை பெற்ற பாரதி ஆனந்த கூத்தாடினான் என்று அழகாய் முடித்திருந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. பாரதி என்ற சித்தனை சொன்ன கல்பனா சுரேன் அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். சித்திரை பெண்ணே வாராய் ஓசூர் மணிமேகலை அவர்கள். வந்திருக்கும் சித்திரை பெண்ணிடம் சீர்மிகு வளங்கள் தந்து மழை பொழிந்து செல்வம் சேர்ந்து நாட்டை காக்கவும், வாழ்வினில் ஒளியை சேர்க்கவும், திசையாவும் கலைகள் ஓங்கவும், இனிமையாய் பசுமை பொங்கவும் சித்திரை பெண்ணிடம் எத்தனை அழகு கொண்ட கவிதையை சொல்லி மனமகிழச் செய்து இத்தனை வரங்களையும் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். சித்திரை பெண் கவிதையை கேட்டு மனம் மகிழ்வாள் என்பதில் ஐயமில்லை. ஓசூர் மணிமேகலை அவர்களுக்கு என் வாழ்த்தும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து பெண்ணே கேள் வி. கலாவதி அவர்களின் கவிதை. தலைகீழாய் தொங்கும் வௌவால், கடலில் மூழ்கும் சுறா, வானில் பறக்கும் கழுகு, கூண்டுக்குள் உள்ள ஆண் சிங்கம் இவற்றை பார்ப்பது தவிர்த்து உனக்காக விடிய விடிய காத்திருக்கும் விடிவெள்ளியை பார்த்தால் விண்மீனாய் ஒளி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை என அழகாய் சொல்லியிருக்காங்க. விடிவெள்ளி பார்ப்பது போல் உணர்ந்தேன். மகிழ்ச்சின்னு சொல்லி மலர்களின் வாசனை, வானிலிருந்து தூறல்கள் விழறது, கதிரின் ஒளி இருள் அகற்றுவது என்று இருகைகள் இருக்கும் என்ற நம்பிக்கைகள் வரும்போது மனத்தின் மகிழ்ச்சி எல்லாமாய் இருக்கும் என்று சிறப்பாக எழுதியிருந்தாங்க. அழகு கவிதை தந்த கலாவதி அவர்களுக்கு என் வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன்.
அடுத்து வாழ்வின் ருசி நெல்லை சோமசுந்தரி அவர்கள் வாழ்வின் ருசி தலைப்பில் கவிதை வகைபிரித்து அழகாய் தந்தீர்கள். இதில் கடைசியில் கடக்கும் பாதையில் வழிபோக்கனாய் திரியும் அன்பிற்கு மட்டும் அடைக்கும் தாழ் இல்லை என்று ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து சே புனித ஜோதி அவர்கள் அமாவாசை தலைப்பில் அமாவாசை அன்று ஆற்றங்கரை சுற்றில் நடக்கும் நிகழ்ச்சியை அச்சு மாறாமல் விவரித்து கவிதையில் தந்தது சிறப்பாக இருந்ததும்மா. கடைசியில் எல்லோர் காத்திருப்புக்குள்ளும் ஒரு சான் வயிறு என்றும் இவர்களுக்காய் பயன் தூக்கராய் நிலவை தொலைத்து நிற்கிறது வானம் அப்படின்னு முடிச்சிருந்தீங்கம்மா. அருமைம்மா. அமாவாசையை வச்சு இப்படியும் ஒரு கவிதை எழுத முடியும்னு நிரூபிச்சிட்டிங்க புனிதா. உங்களுக்கு நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து மனித நேயம் பிரபா அனந்த் அவர்கள். மனித நேயம்னா எப்படி இருக்கணுங்கிறத இதற்கு மேலே விரிவாக எழுத வாய்ப்பில்லை. ரொம்ப அழகாய் தெளிவாய் கவிதையில் எழுதி சிறப்பாக இருந்தது. பிரபா, உங்களுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து புதுக்கோட்டை வீதி கலை இலக்கிய களம் 116வது நிகழ்வு சிறப்பு நிகழ்ச்சி. கலைமாமணி அகன் என்கிற அமிர்த கணேசன் படைப்புலகம். மு. கீதா அவர்கள் இந்நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று கொரோனா காலத்தில் உலக அளவில் பெண் கவிஞர்கள் கொண்ட புலகைக்குழுவில் அவன் நிற்கிறான் என்ற தலைப்பில் இணைய வழி கவியரங்கம் நடத்துவதற்கு ஊக்கம் தந்து வல்லினச் சிறகுகள் மின்னிதழ் உருவாக்கியது, உலக அளவில் பெண் படைப்பாளர்களை எழுத வைத்து அதனை தொகுத்து நூலாக்கம் செய்து வெளியிட்டு சிறப்பிப்பது, புதுக்கோட்டையில் பல எழுத்தாளர்களை உருவாக்கிய கவிஞர்கள் கந்தர்வன், பாலா ஆகியோரின் பாதையில் படைப்பாளர்களை உருவாக்கி வருகின்ற சிறப்பு மிக்க அகன் அவர்களை வீதி கொண்டாடி மகிழும் நிகழ்வினை வெகு சிறப்பாக சொல்லி அனைவரையும் வரவேற்ற விதம் அருமை. தலைமையுரையில் கவிஞர் நா. முத்துலன் அவர்கள் அகன் அவர்களின் தமிழ் தொண்டை சிறப்பித்து பேசியதும், தந்தை பெரியாருக்கு ஒரு அண்ணா போல, பாரதிக்கு கிடைத்த பாரதிதாசன் போல, மகாகவி ஈரோடு தமிழன்பனுக்கு ஓர் அகன் கிடைத்துள்ளார் என்பதை படிக்கும்போது நெகிழ்ந்து போனேன். ஏன்னா அமிர்த கணேசன் என்று சொன்னால் நமக்கெல்லாம் அமிர்தன் கிடைத்தது போல அல்லவா? அமிர்த கணேசன் அவர்களுக்குள் ஒரு ஆக்கமும் ஊக்கமும் இருந்து கொண்டு மற்றவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதில் வல்லமைமிக்க மனிதர்னு தான் சொல்லுவேன். விழாவில் 5 நூல்கள் அறிமுகமாகட்டும், நேரு அவர்களின் ஆய்வுரை நிகழ்த்தியதாகட்டும், வித்யா மனோகர் அவர்கள் ஆய்வுரை செய்ததாகட்டும், இவற்றையெல்லாம் படிக்கும்போது நேரில் பார்ப்பது போல ஒரு உணர்வு இருந்தது. அடுத்து முனைவர் சம்பந்தம் ஏகாம்பரம் அவர்கள் கவிஞர் கவிஞ்சி அவர்களின் அகன் அவர்களின் அன்புரை, கவிஞர் உமா அவர்களின் எழிலுரை, அகன் அவர்களின் நம் கால மகாகவி என்ற மகாகவியின் கவிதைகள் அடங்கிய தொகுப்பு அளித்தது. மகாகவியின் எது கவிதை என்ன செய்யும் அது என்ற நூலை கவிஞர்கள் நிறைந்த புதுக்கோட்டையில் வெளியிட்ட விதம் சிறப்பு. மிகச் சிறப்பாய் விழாவினை தொகுப்புதனை தந்த கீதாவுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். குறிப்பு அகன் அவர்களின் பெற்றோர் அழகு பெயர் அமிர்த கணேசன் என்று சூட்டினாலும் அனைவருக்கும் அமிர்தமாய் கிடைத்திருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்பு மிக்கவராக வருவார் தம் மகன் என்று நினைத்துதான் இந்த பெயர் வைத்திருக்கிறார்கள் என தோன்றுகிறது. அகன் அவர்களின் சிறப்புதனை சொல்ல வார்த்தைகள் இல்லை. அகன் என்ற அன்பு நிறைந்த தம்பிக்கு அக்காவின் மனமார்ந்த வாழ்த்துதனை சொல்லி வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்து மானாமதுரை மல்லிகைகள். நட்பு விளக்க இயலா உறவு, மறக்க இயலாத நினைவு. ஆனந்தி அவர்களை பற்றி ராஜி ராமச்சந்திரன் அவர்கள். ராஜி, நீங்கள் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது உங்கள் வீட்டுக்கு எய்த்த வீட்டில் வந்திருக்கிறவங்கள பார்த்து அந்த பிள்ளைங்க வெல்வெட் ஸ்கர்ட்டும் ப்ரில் வைத்த பாலிஸ்டர் முக்கால் கை சட்டையும் அணிந்து ஆனந்தியும் அவ தங்கையும் உங்கள் வீட்டுக்கு வந்த காட்சியை எத்தனை நினைவோடு எழுதிறீங்க. என்ன துணியில் அவங்க சட்டை போட்டிருந்தாங்கங்கிறத வச்சு அப்படியெல்லாம் எழுதுறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. நீங்கள் ஹிந்தி வகுப்பில் படித்து அதை வாசிக்கும்போது மற்றவங்க சிரிக்கும்போது இனி நான் இந்த வகுப்புக்கு போக மாட்டேன் அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறது, அப்போ ஆனந்தி அவங்க தந்த ஊக்கத்தால் படித்து முடித்தது, இதெல்லாம் எப்படி நினைவு கொண்டு எழுதுறீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதை விட ஆனந்தி அம்மா தர சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டதோடு அல்லாமல் பிற்காலத்தில் கிடைக்கவே இல்லை என்று வேறு ரொம்ப வருத்தத்தோடு எழுதியிருந்தீங்க. சூப்பர்மா விளக்கம். அப்புறம் ஆனந்தியின் பண்புகள், அவர்களின் கல்லூரி படிப்புகள் படிக்க மகிழ்ச்சி கொண்டேன். தாங்கள் MIT சேர்ந்து படிக்க அதன் சிறப்பை ஆனந்தி அவர்கள் எடுத்துரைப்பது, அப்படி போகணும்னா விடுதியில் தங்கணும், வீடு பற்றிய நினைவு, செலவு அதிகமாகும்னு அப்பாவோட கலந்து ஆலோசிக்கும் போது அம்மா காஃபியோடு ஆனந்தி சொன்னால் சரியாக இருக்கும், ஆராய்ச்சி பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கோ என்னை எவ்வளோ தீர்க்கமாக சொல்லியிருக்காங்கன்னு தோணுது. அப்புறம் உங்கள் தோழி சாய் வண்டியில் அழைச்சிட்டு போய் வீடு தேடியது, ஆனந்தி அவங்க ரூமை சுத்தமாக வச்சுருப்பது, அப்புறம் புத்தகத்தில் ஓரம் மடங்கி இருப்பதை நாய்க்காது இருக்காதுன்னு எழுதியிருந்தீங்க. நான் படித்ததும் உடனே சிரிச்சிட்டேன். ஓ, அதுக்கு அப்படி ஒரு பேர் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. இப்படி மடங்கி இருக்கிறதால அதை நாய்க்காதுன்னு சொல்லுவீங்க போல். அப்புறம் ரொம்ப நல்லா இருந்து படிக்க படிக்க ஆசையாக இருந்து படிக்கும்போது. அப்புறம் வீட்டில் வேலை செய்யும் பொண்ணுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தது, அப்புறம் வெள்ளை முள்ளங்கியில் தயிர் பச்சடி எப்படி செய்யணுங்கிறத கற்றுக்கிட்டது, இது போல் மற்ற விஷயங்களை படித்த போது எத்தனை ஞாபகம் கொண்டு எழுதியிருக்கீங்கன்னு ரொம்ப யோசிக்க வைக்கிது என்ன.
எதையும் மறக்காமல் வச்சு ஆனந்தி அவர்களின் படிப்பு, வேலை, பணி ஓய்வு பெறுவது வரை அனைத்தும் எழுதி நினைத்து ரொம்ப பெருமை வைக்குது ராஜி. கடைசியில் செல்வங்களை விட அனுபவங்கள் மற்றும் நட்பில் மதிப்பு காண்பது நல்ல வாழ்க்கைக்கு அடித்தளம் என்றும், வாழ்க்கை நாம் புரிந்து கொள்ள இயலாது, வாழ்க்கை அழகானது என்பதை புரிந்து போற்றுதல் நன்று. என் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களுக்கு நானாக எந்த முயற்சியும் எடுத்ததாக தெரியலை. என் வாழ்க்கை வழிகாட்டப்பட்ட ஒன்று எனவும், மானாமதுரை முதல் இன்று வரை யாராவது வழிகாட்டி வருகிறார்கள் என கூறியதும், நிறைவாக எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள் ஆனந்தி என மிக அற்புதமாக முடிச்சிருந்தீங்க ராஜி. இந்த அனுபவம் மிகவும் மனதில் நிற்கும் நிகழ்வாகும். ஒன்று விடாமல் அனைத்தும் ஞாபகம் வச்சு எழுதி இதை எழுதியிருந்தீங்க. இதை நினைக்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல ஒரு தோழி கிடைத்ததும் அவருடன் இருந்த நாட்களை நினைவு கூர்ந்து எழுதியதும் சிறப்பாக இருந்தது. ஆனந்திக்கும் உங்களுக்கும் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். ரொம்ப நினைவு கூறும் வகையில் அழகான புகைப்படமும் பார்த்து மகிழ்ந்தேன் ராஜி. அடுத்து கிரேஸ் பக்கம். அம்மா வாழி வேண்டும் அன்னை கிரேஸ் பிரதிபா அவர்கள். பெண் முன்னோடிகளை பற்றி சிறப்பான தொடர் எழுத இருக்கும் கிரேஸ் அவர்களுக்கு எனது வணக்கம். இதுபோல் எழுதுவதில் நிறைய பெண் வல்லமை படைத்தவர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நல்ல முயற்சி. தமிழ்நாடு பணியாளர்கள் தேர்வாணையம் நடத்திய சிவில் நீதிபதிக்கான தேர்வில் வெற்றி பெற்று பழங்குடி பெண் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீபதி அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு பழங்குடியின பெண் சட்டப்படிப்பு படிக்கும்போதே திருமணம், பின் குழந்தை பிறந்த சில தினங்களிலே பரீட்சை எழுதி வெற்றியும் பெற்று திருமணமும் தாய்மையும் தடையில்லை என்பதை சிறப்பாக நிரூபித்துள்ளார். படிக்கும்போதே அவர்களது வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து வரும் நிகழ்வுகளை படிக்க ஆர்வமாக இருக்கு பிரதிபா. நல்ல சிந்தனை கொண்டு திறமிகும் பெண்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாய் உள்ளேன். உங்களுக்கு என் வாழ்த்தும் நன்றியும். வாழ்க வளமுடன். அமெரிக்க ஹைக்கூவும் படைப்பாளர்களும் தலைப்பில் we. Kanimozhi அவர்கள். எஸ்ரா பவுண்ட் இவர்களை பற்றி. எஸ்ரா பவுண்ட் அவர்களின் ஹைக்கூ கவிதை அருமை. இதில் எனக்கு பிடித்த கவிதை எதுன்னா, எழுதுங்கள் நம் வாழ்வு முடிந்ததென அவனுக்கு புகழ் சோர்வானது புகழை வெல்வதற்கு முன் என்ற கவிதை. எஸ்ரா அவர்களின் சிறப்புதனை படிக்க மிக்க மகிழ்ச்சி. ஏம்மா கனி, எப்படிம்மா இவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எழுதுறீங்க? சிறப்புமா. அடுத்து உங்கள் ஹைக்கூ கவிதையும் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து மூச்சிறைக்கிறது நாய்க்கு ஓடுகிறார் அதனை வளர்ப்போர்னு எழுதி படித்து எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ரொம்ப அழகான கவிதை இது. எப்படியெல்லாம் யோசித்து எழுதியிருக்கேன்னு தான் தோணுதுப்பா. உங்களோட ஹைக்கூ கவிதைக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து அருள்மொழியும் குரல், முனைவர் சம்பந்தம் ஏகாம்பரம் அவர்கள். இப்போதைய உலகில் மனிதனும் கணினியும் கைபேசியும் மறக்க முடியாதவை.
பிரிக்க முடியாதவை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையானது அதுதான் இப்போ நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கு. அறிவு என்ற சொல்லுக்கு 6 குறள்கள் சொல்லி அதற்கான விளக்கமாக சொல்லியது சிறப்பு. ஆர்கிமிடிஸ், கோப்பர்னிக்கஸ், நியூட்டன், ராமானுஜன் இவர்களை பற்றி குறிப்பிட்டு விளக்கம் தந்ததும் அருமையாக இருந்தது. கடைசியில் கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் நுண்பொருள் காணும் அறிவு நிலை, அதுவே அன்பு, அன்பின் வழியது உயிர்நிலை என்று மனதில் பதியும் வகையில் எழுதியது பெருமைக்குரிய விஷயம். அருள் பொழியும் குறளுக்கு சிறப்பு தந்து சிறப்புத்தமைக்கு ஐயா அவர்களுக்கே நன்றியும் வணக்கம். வாழ்க வளமுடன். அடுத்து மண்ணில் நல்ல வண்ணம், லலிதா மோகன் அவர்கள். கலிஃபோர்னியாவின் கட்டமைப்பு பிற வசதிகள் கண்டு நம் நாட்டில் ஏன் இப்படி இல்லை என்ற கேள்வி சரிதான். ஆங்கில படம் பார்த்ததன் விளைவு நம் நாட்டில் உள்ள பெற்றோர் உறவினரிடம் உள்ள அரவணைப்பு அவர்களை இல்லாத ஒப்பிட்டதும் சிறப்பாக இருந்தது. முதல்ல சொன்ன கலிஃபோர்னியாவின் ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பு நாமும் பின்பற்றினால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று சிறப்பு கொண்டு எழுதியது அருமையாக இருந்துச்சு. கலிஃபோர்னியாவின் அழகை படம் பிடிச்சு கொண்டு அழகு சேர்த்தாங்க. அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். அடுத்து ஈரோடு தமிழன்பன் அவர்களின் இல்லாவியம் கவிதையில் மலர், எழுத்து, மூச்சு, நாள், காதல், உயிர் இந்த அத்தனை சொல்லுக்கும் கவிதை தந்து சிறப்பித்துள்ளார்கள். இப்படியும் கவிதை எழுத ஈரோடு தமிழன்பன் அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை நிரூபித்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கே நன்றியும் வணக்கமும் சொல்லி வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். சிறப்பு வாய்ந்த வடிவமைப்பாளர் லோகராஜ் அவர்களுக்கு நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.